Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான அரசியல் திறனாய்வாளர், சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா. வணக்கம்.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம்
ஆமாம், உடல்நிலை சரியில்லாமல் போய் கொஞ்சம் கால் நடக்க முடியாமல் ஆயிடுச்சு திடீர்னு.
நடிகர் கார்த்திக்குக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
அவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நமக்கு அதே நேரத்தில் வந்திருக்கு. அந்த மாதிரி கால் கொஞ்சம் இதாகிடுச்சு, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல, ஒரு 70% ஓகே. அப்படின்னு அட்மிட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் எல்லாம் பரவாயில்ல, இப்போ 70% ஓகே ஆயிடுச்சு.
ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் டைம் பார்த்து உங்களை காணா, ஃபர்ஸ்ட் லைன்லேயும் காணா, ஜீவா டுடேலையும் காணா, உங்களை ரெண்டு இடத்துலையும் தேடுவாங்க.
கரெக்டாக எலெக்ஷனுக்கு மட்டும் நான்
ஜீவா டுடேலையும் காணா, ஃபர்ஸ்ட் லைன்லையும் காணா அப்படின்னு ஒருத்தராக நினச்சிக்கிட்டாங்க. ஊருக்கு போயிருப்பாரோ, ஓட்டு போட போயிருப்பார் அப்படின்னு அவங்களா நினைத்து கொண்டு இருந்தாங்க. சரி, அதான் இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, அது ஒரு விளக்கம் கொடுத்துட்டா.
சரி, சரியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, 70% சரியாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் சரியாயிரும்.
முதற்கட்ட தேர்தல் நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரி பகுதிகளில் நடந்தது. அடுத்து நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் முதற்கட்டம், உத்தரப்பிரதேசம், மேகாலயா, அதாவது வடகிழக்கு, வட இந்தியா, ஹிந்தி பெல்ட்டு, பீகாரு, எல்லாம் நம்ம கேரளா.
எல்லாமே கலந்து தான். பீகார், மணிப்பூர், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா தவிர எல்லா கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், சிக்கிம், அஸ்ஸாம், அப்புறம் கேரளா, கர்நாடகா, இப்படி 11 மாநிலங்களில் நடந்திருக்கு.
இது எப்படி இப்போ அங்கே ஒரு 102, இப்போ 88, கிட்டத்தட்ட ஒரு 120க்கு மேலே தொகுதிகளில் நடந்து முடிஞ்சிருச்சு. இது
200க்குள்ளே முடியும், 200க்குள்ளே முடிஞ்சிருக்கு.
ஆமாம் முடிஞ்சிருக்கு. இதை நம்ம எப்படி இப்போ வந்த வரைக்கும் முதற்கட்டத்திலேயே அதெல்லாம் ஒன்றும் தேராதுங்க. இப்போ நம்ம தராசியாம் சார் மாதிரி ஆட்கள்லாம் 40 சீட்டு கூட தேராது ஜீவா. அவர் தொடர்ச்சியாக சொல்கிறாரு 150 சீட்டு வராது வராது வராதுன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் முன்னாடி நம்ம சேனலில் கொடுத்தாரு, இப்போ வரையும் உறுதியாக நிற்கிறாரு. அப்புறம் சமஸ் போன்றவர்கள் எல்லோருமே என்ன சொல்கிறாங்க, பெரிய அளவில் பாஜக வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த 200க்குள்ளே நடந்த தேர்தல் இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட 8-9 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், மோடி மீண்டும் பிரதமர் ஆக மாட்டார். அது வேற கணக்கு. அதை வந்து முதல்ல தமிழில் இல்லை, அதுக்கு இல்லை, ஆர்எஸ்எஸ் மோடியை வைக்காது.
இந்த G7 நாடுகள் அதெல்லாம்
மோடியை வச்சா மோடி வந்து ஆர்எஸ்எஸ்ஸை காலி பண்ணிடுவாப்புல. ஒன்று ஆர்எஸ்எஸ் இருக்கும், இல்லை மோடி இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஒரு வருடத்திற்கு முந்தைய ஒரு நிலை. அதை நம்ம தான் முதல்ல பதிவு பண்ணியிருந்தோம். இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் வந்து எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா, 400 சீட்டு, 400க்கு நான் 320, 320 பிஜேபி ஜெயிக்கும், 400 வந்து கூட்டணி கட்சிகளோட ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி, இது வந்து கோடி மீடியாக்காக செட்டப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கோம். இது வந்து இதுதான், இதை தான் நீ ப்ரொபகண்டா படுத்தணும், நீ இதை தான் நியூஸாக போடணும். சர்வே பண்ணுறவனை கூப்பிட்டு உன் சர்வேல நாங்கள் சொல்லியிருக்கோம் 400 320, தனிப்பட்ட முறையில் பிஜேபி 320 வரும், இது கூட்டணியோட 400 வரும்னு சொல்கிறோம். இதை வந்து நீ வந்து 320 325ன்னு போட்டுக்க, இல்லை 15ன்னு போட்டுக்க, இல்லை 400 405ன்னு போட்டுக்க, 390ன்னு போட்டுக்க. இது தாண்டி நீ குறையவும் கூடாது கூட்டவும் கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே போடுன்ட்டு தான் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிக்கு, பல நூறு கோடிக்கு விளம்பரம் கொடுத்தாங்க இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோடி மீடியாவுக்கு.
விளம்பரம் கொடுத்து அதை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ராமர் கோயில் எடுத்தாங்க. ராமர் கோயிலை வச்சு வந்துடலான்னு. ராமர் கோயில் மேட்ரு வந்து டோட்டல் டுபாகூர் ஆகி போச்சு. ராமர் கோயில் கட்டினாங்க, ராம பக்தர்கள் போகிறாங்க வராங்கன்றது வேறு விஷயம். ஆனால் ராம பக்தர்களே ராம கோயிலுக்கு போனாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை.
ம்.
நீங்கள் ஓசியிலலாம் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மக்களே ராமர் கோயிலுக்கு எல்லாரும் போயிருக்காங்கன்னா இல்லை. ஏன்னா அங்கே உள்ள கணக்கு ஒரு 2 கோடி பேர் தான் இது வரைக்கும் வந்திருக்காங்கன்றாங்க. இப்போ 2-3 மாதத்துலேயே புதுசாக ஒரு கோயில் திறக்கிறாங்க. 700 அதாவது 400 வருஷ பிரச்சனைன்றாங்க, 500 வருஷ பிரச்சனைன்றாங்க. இதை மோடிஜி தான் தீர்த்து வச்சார், மோடிஜி ஆட்சியில் தான் இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படின்லாம் பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதனால் மோடிஜிக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு அரைமூடி தேங்காய் கூட கிடைக்காதுன்ற நிலமை.
ஆமாம், அது குறித்து கூட பேசணும்.
ஏன்னா ஆமாம், தேங்காய் கூட தரல மோடிக்குன்றதை தாண்டி என்னைக்கு ராமர் கோயிலுக்குள்ளே உள்ளே போய் அவங்க தேங்காய் தரலையோ அன்னைக்கோட மோடியோட கதை முடிஞ்சு போச்சு.
தேங்காய் சம்பவத்தை குறித்து.
அவங்க வந்து இந்த தேங்காயை கொடுக்கல அப்படின்ற ஒரு சிம்பாலிக்காக மக்கள் வந்து வாக்கை கொடுக்கலன்ற மாதிரி, அதாவது கடவுள் பக்தர்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை. அது சென்டிமெண்ட்டாகவே சில பேர் பார்த்திங்கன்னா கிளாஸ் விழுந்து உடஞ்சிரும் எங்கேயா கிளம்பிருக்கும்போது, ஐயோ சென்டிமெண்ட்டாக இதாயிரும், இல்லை ஏதாவது இப்போ கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் பார்க்குறவங்க பள்ளி விழுந்துருச்சுன்னு வாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
தலையில் பள்ளி விழுந்துருமே.
இந்த மாதிரி ஒரு சகுனம், சரியில்லாத சகுனம் தான் வந்து எப்படின்னா, இந்த ராமர் கோயிலை கட்டினோடனே இந்த தேங்காய் அப்படி கூப்பிட்டு யோகியை கூப்பிட்டு கொடுத்தது. இது விழா வாரியா நீ போ நீ வா அப்படின்னு, நீ எங்கள் ஊருக்காரன் என்ன இருந்தாலும் கொடுத்தது.
நீ போ நீ வா.
அன்னைக்கே ஜிக்கு முடிஞ்சு போச்சு கதை, ரைட்டா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ராமர் கோயிலில் ஏர்போர்ட் கட்டினாங்க. பக்கத்துலேயே ஹெலிகாப்டரில் வந்து ராமர் அப்படியே கும்பிட்டுட்டே போகிற மாதிரி என்னென்னமோ கதையெல்லாம் விட்டாங்க. பயங்கர புல்டோசர்லாம் விட்டாங்க. ஒன்றுமே விளங்கலை. ஒருத்தன் கிடையாது அந்த ஏர்போர்ட்டில். போய் பார்க்க சொல்லுங்கள், எவனா அந்த ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. எல்லா ஃப்ளைட்டுமே கேன்சல். அன்னைக்கு ஃப்ளைட்டு விட்டதை பார்த்தீங்களே சங்கி, டுபாக்கூர் சங்கிகளே, நீங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ளைட் ஓடுதான்னு பாடுறா போய். ஒரு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறதும் கிடையாது, டேக் ஆஃப் ஆகிறதும் கிடையாது. ஆள் வந்தால் தானேங்க, புரியுதா? வாரத்துக்கு ஒரு ஃப்ளைட்டாக 2 ஃப்ளைட்டாக தான் அங்கே போயிட்டுருக்கு. அப்புறம் ரோடு போட்டேன்னா, பஸ் ஸ்டாண்டு கட்டினேன்னா, இதை கட்டினேன்னு ஒன்றுத்துக்கும் லாயக்கெல்லாம் போச்சு, ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகாமல் போச்சு. அந்த மாதிரியான ஒரு சரி, அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்களா கிடையாது. இப்போ இதில் அபுதாபியில் ஒரு ஹோட்டல், ஒரு கோயில் கட்டினாங்க. அந்த கோயிலுக்கு வர்ற கூட்டம் கூட ராமர் கோயிலுக்கு வரல.
ஓ, அபுதாபியில் ராமர் கோயிலுக்கு வர கூட்டம் கூட உத்தரப்பிரதேசம் வரதில்ல.
ஆமாம், அபுதாபியில் ஒரு பொதுவான கோயில் கட்டினாங்க. ராமருக்கு மட்டும் இல்லை, எல்லா கடவுள் இருக்க மாதிரி இந்து கோயில் ஒன்று கட்டினாங்க. அது மோடி போயிருந்தாருங்க.
அது ஒரு தனி அமைப்பு அவங்க கட்டினது. அந்த கோவிலுக்கு கூட சனி ஞாயிறில் அந்த கவர்மெண்ட்டால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம். ஏன்னா அந்த ரீசனில் உள்ள இந்து மக்களுக்கெல்லாம் கோயில்னு ஒன்று கிடையாதுல்ல. ஸோ அதனால் மக்கள் பெரிய அளவில்
வளைகுடா நாடுகளில் கோவில் குறைவோ?
வளைகுடா நாடுகளில் கோயிலே இல்லையே. சமீப காலங்களில் தானே ஒரு 2 கோயிலோ 3 கோயிலில் தான் மொத்தத்துக்கு இருக்குது. வேறு எங்கேயும் கோயில் வைக்க விட மாட்டாங்க. துபாயில் இருக்குது, அப்புறம் அபுதாபியில் இப்போ கட்டியிருக்காங்க, மித்த இடத்துலலாம் இல்லை. ஸோ அதனால் மக்கள் கூட்டம், அந்த கூட்டம் கூட ராமர் கோயிலுக்கு வரல. ராமர் கோயிலில் வச்சு இவங்களுக்கு எந்த வித ஓட்டு பலனும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த ராமர் கோயில்னால இவங்க தோக்க போகிறாங்க, அதுக்கும் ராமர் கோயில் தான் காரணமாக இருக்க போகுது அப்படின்ற நிலைமைக்கு போனோடனே இப்போ நம்ம ஜி வந்து டோட்டலாக அப்செட் ஆகிட்டார். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நைட்டு யோகியை கூப்பிட்டு அந்த பாலத்தில் நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே உத்தரப்பிரதேசில் ஒரு பாலத்தில் 2 பேர் நடந்து போகிறாங்க. அந்த மாதிரி இந்த ரிட்டையர்ட் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்க்கில் உட்காந்துருப்பாங்க, நடந்து போகிறது, வாக்கிங். அந்த நிலைமைக்கு 2 பேரும் தள்ளப்பட்டு விட்டார்கள். யூபியில் யோகி அவுட்டு. ஏன்னா போன முறையே அவங்க கம்மியாக தாங்க ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் யோகி யோகின்றீங்கல்ல, இந்த முறை ஜெயிச்சிருக்காங்கல்ல மாநில எலெக்ஷனில். அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 40லேருந்து 60 சீட் கம்மியாக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு இறங்கு முகம் தான் இது. இறங்கு முகம் டோட்டலாக கவுபல்.
ஆனால் எம்பி எலெக்ஷன் வரும்போது அது மோடி இமேஜில் வருது.
மோடி இமேஜ் வந்தாலும் இந்த முறை அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு யார் மோடி யார் கேடின்றது. அதனால் அந்த இமேஜ் மாறிடுச்சு, கோடி இமேஜாக மாறிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து யூபியில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த முறைக்கு முதல் முறை 71 இடங்களில் ஜெயித்தாங்க, கடந்த முறை 62 இடத்துல ஜெயித்தாங்க. இந்த டைம் அதுவும் வராது. 30, 35 இடம், 40 இடம் வந்தாலே பெருசுன்ற மாதிரி. இப்போயே ஒன்றும் கிடையாதுங்க. மாயாவதி வந்து முலாயம் சிங் கட்சியோட சேர்ந்துச்சுன்னா, அகிலேஷ் யாதவோட சேர்ந்துச்சு அப்படின்னா பிஜேபிக்கு 0 வாஷ் அவுட், ஒரு இடம் கூட வாங்க முடியாது.
ஆனால் அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி நடக்க மாட்டேங்குது.
இருந்துச்சு, ஆனால் அது பண்ணாங்க.
ஏற்கனவே ஒரு முறை முயற்சி பண்ணாங்கல்ல, ஏதோ ஹோட்டலில் இருக்கும்போது சமாஜ்வாதி கட்சியினர் அந்த அம்மாவை அடிச்சிட்டாங்க, ஏதோ கல்லை விட்டு எறிஞ்சிட்டாங்கன்னு இஷ்யூ ஆகி தானே வெளியே வந்தது.
பட் ஆமாம், வெளியே வந்து இதாச்சு. சேர்றதுனால சேருவாங்க. பட் ஆனால் இந்த எலெக்ஷனில் அது வாய்ப்பு இல்லைன்னா கூட பிஜேபிக்கு ஒரு 35லேருந்து 40 இடம் தான் வரும்.
போன முறை 65ஆ 60.
62. இந்த முறை வந்து அதில் ஒரு 40, 20, 22 இடம் போயிடும் அப்படின்ற நிலை தான் இன்றைக்கி பிஜேபிக்கு இருக்குது.
மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள் கடந்த முறை நிறையா.
மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாவுக்கு ஏற்பட்ட அந்த இப்போ இவர்கள் செய்த பாவச் செயல் இருக்குல்ல, அந்த கட்சியை உடச்சி கட்சி ஆஃபீஸை கைப்பற்றி எல்லாம் இது பண்ணி அங்கே உள்ள ஆள்லாம் இழுத்து அவன் மேலே கேஸை போட்டு இடியை வச்சு திருப்பி கூப்பிட்டு அவங்க கட்சியில் சேர்த்து புனிதவானாக்கி அங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் செங்கல் மாதிரி கர்நாடகாவில் செம்பு, அங்கே வந்து வாஷிங் மிஷின். மகாராஷ்டிரா, ஆமாம், மோடி வாஷிங் மிஷின் தான் அங்கே ஃபேமஸ்.
ஓ, மோடி வாஷிங் மிஷின், அஜித் பவார்.
ஆமாம், வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டாங்கன்னா துவைச்சி சுத்தமான ஆயிடுவான் அவன். உடனே அவங்க இதில் போய் மினிஸ்டர் ஆயிடுவான். இதுதான் அங்கே வாஷிங் மிஷின் ரொம்ப ஃபேமஸ் மகாராஷ்டிராவில். ஸோ மகாராஷ்டிராவில் இந்த டைம் பிடிக்கிட்டு போயிடும்.
மகாராஷ்டிராவும் வாய்ப்பு இல்லை. அதான் இப்போ நான் கேட்குற பகுதி எல்லாமே கடந்த முறை பாஜக 90% 100% ஜெயிச்ச ஏரியா.
ஆமாம், மகாராஷ்டிரா அப்படி இல்லை, சிவசேனாவோட சேர்ந்தா ஜெயிச்சுது.
ஆமாம்,
ராஜஸ்தானில் 100%, குஜராத்தில் 100%, ஆனால் மத்திய பிரதேசில் 2 இடம் தான் போச்சு, மித்த எல்லாம் அடித்தாங்க.
அதான் 95 இல்லாட்டி 100.
பீகாரில் அடித்தாங்க, இப்படி அடித்தாங்க. இந்த முறை எல்லாமே 90ன்றது 60 70 ஆயிரும், ஆவரேஜ் 65 ஆயிரும்.
அப்பயே உங்களுக்கு 300லேருந்து 200 சீட் ஆயிருமே.
ஆமாம், அவ்வளோதான். அதுதான் இந்த டைம் நடக்க போகுது. இப்போ நடந்த இரண்டு கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட 200, 189, அது ஒரு 100 இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200ன்னு வச்சுங்களேன். 200ல் வந்து கிட்டத்தட்ட 20 சீட்டு கூட இவங்க வர மாட்டாங்க. தமிழ்நாடு 0வா 40, கேரளா 20 0வா 60 போச்சா.
கர்நாடகா
கர்நாடகாவில் மட்டும்தான் வந்து என்னென்னா முதல் கட்ட தேர்தலில் டோட்டல் காலி. ரெண்டாவது கட்ட தேர்தலில் என்னென்னா கர்நாடகாவில் ஒரு 14 சீட்டு வருவாங்க.
இப்போ முதற்கட்ட தேர்தல் வந்து தென் கர்நாடகாவில் நடக்குதா? சவுத் கர்நாடகா அது தமிழர்கள் மலையாளிகள் அதிகம் இருக்கிற பகுதி.
இருக்க இடம் எல்லாமே கலந்து தான் நடக்குது, கலந்து தான் நடக்குது.
இவங்க கவுடா அதிகம்.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் கட்ட தேர்தலில் Kerala total wash out, Tamil Nadu wash out.
Already முதல் கட்டத்தில் தமிழ்நாடு,
இந்த 60 சீட்டு போச்சா, அந்த 200 சீட்டில் 60 காலி. கர்நாடகாவில் பாதி காலி, ஒரு 15லேருந்து 20 காலி, 60 20 80 ஆச்சா. இந்த முதல் கட்டம் ரெண்டாம் கட்டத்துலேயே 80 சீட்டு இங்கே காலி. அங்கே மணிப்பூர் 2 ஒரு சீ அது காலி, அது 1 2 பற்றி பெரிய பிரச்சனை இல்லை.
ஒரு அஸ்ஸாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அஸ்ஸாமில் ஒரு 30% காலி ஆயிரும். ஏன்னா இப்போ இந்த முதல் ரெண்டாம் கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட பாதி இடங்கள் பிஜேபி வராது.
யூபியில்.
ஏன்னா இதில் யூபி இருக்குது, மத்திய பிரதேஷ் இருக்குது.
ஆமாம்.
மத்திய பிரதேசம்லாம் போலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 55லேருந்து 60 தான் இருக்குது. ஸோ மத்திய பிரதேஷ் இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா 50% இந்த 200லேயே 100க்கு மேலே அடியாயிரும் பிஜேபி, 100க்கு மேலே காலியாயிரும். 90 சீட்டு தான் வருவாங்க. அடுத்து ஒரு 200 வச்சாங்கன்னா அதில் ஒரு 90 வந்தாங்கன்னா என்ன ஆகும்? 180 தான் வரும். அதில் 90 வருமானு சொல்ல முடியாது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்குது, ஏன்னா அதுக்கப்புறம் தெலங்கானா வரும். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி கூட வராது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் வருது. ஆனால் என்னென்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், யூபி, பீகார் இந்த 4 ஸ்டேட்டு தான் மெயின். குஜராத்லேயும் இந்த டைம் பயங்கர பிரச்சனையில் இருக்குது. ஸோ அந்த 4-5 ஸ்டேட்டை வச்சு தான்.
அங்கே ஒரு 6-7 சீட்டு காங்கிரஸ் அலையன்ஸ் அடிச்சிருமா குஜராத்தில்?
இல்லை குஜராத்தில் வந்து என்னென்னா அவர்கள் வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதுசாக வர்றதுக்கு வந்து ஒரு 4-5 சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது. நான் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தால் ஒரு பிளானை போட்டு அடிச்சுப்பாங்க.
அதனால் ஒரு 4-5 சீட்டு பிடிங்கிட்டு போனாலே இவங்க டோட்டலாக அவங்களுடைய சாம்ராஜ்ய சரிவுக்கே அது அடிப்படையாக காரணமாயிரும். குஜராத் அடியோடு பிடிங்கிட்டு போகிற மாதிரி, ஏன்னா அவங்க அடிமடியிலே கை வச்ச மாதிரி குஜராத்து. ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அப்படியான சூழலுங்கிறீங்க. மேற்கு வங்கத்தில் எப்படி 3 பேரும் தனித்தனியாக தான் நிற்கிறாங்க, மம்தா, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ். போன முறை 18 MP already வாங்கிட்டாங்க. ஏதோ பாஜக கால் நுழைய முடியாதுன்னு சொன்னீங்க, டபுள் டிஜிட்டில் வாங்கிட்டோன்னு தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. இந்த முறையும் அந்த இடம் அந்த அளவுக்கு பெறுவாங்களா பாஜக?
இல்லை, இந்த முறை ஒரு 12 இடம் 13 இடம் தான் வருவாங்க, குறைஞ்சிரும் கொஞ்சம். ஏன்னா காங்கிரஸ் கொஞ்சம் கூடுதலான பலம் இருக்குது. மம்தா மேலே அதிருப்தியில் இருக்கவன். இதில் எதுக்காக பிஜேபிக்கு கல்கட்டாவில் போகிறான்னா, அவன் கம்யூனிஸ்ட்டை பார்த்துட்டான், 20 வருஷம் நொந்து நூலாக போயிட்டான். மம்தாவை பார்த்துட்டான், காங்கிரஸ் ஆட்சியை பார்த்துட்டான். அது வீணாக போய் தான் கம்யூனிஸ்ட் வந்தது, அப்புறம் காங்கிரஸ் வேஸ்ட்டு முடிவு எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. இன்னும் பிஜேபி மட்டும்தான் அவங்க பார்க்கல. ஆனால் எல்லாராலையும் அவங்க நாசமாக தான் போனாங்க, நல்லாவே இல்லை. கம்யூனிஸ்ட் ஆட்சி 20 வருஷத்துக்கு மேலே நடந்தால் அவங்க ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் இருந்தாங்க. வளர்ச்சி, அந்த மாநிலம் வளர்ச்சி அடையாமல் ரொம்ப கேவலமான ஒரு நிலைமையில போச்சு. இந்த அம்மா வந்தோடனே பெருசாக மாற்றங்கள்லாம் இல்லை, காலத்துக்கு தகுந்த மாற்றங்கள்.
ஆனால் இந்த அம்மா கம்யூனிசத்தை ரொம்ப தீவிரமாக பேசி தானே வந்துச்சு. திரிணாமுல் காங்கிரஸ் அடித்தட்டு அந்த கம்யூனிசம் பேசி அடித்தட்டு மக்களை கார்னர் பண்ணி தானே வந்துச்சு. அந்த டாட்டாவுடைய கார் கம்பெனிக்கு எதிராக ஒரு இந்த அம்மாவும் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்து தானே வந்துச்சு.
இல்லை, அது கேரளா மாதிரி தான், கம்யூனிஸ்ட் மாதிரின்னு சொல்ல முடியாது. அந்த கொள்கைகள் அடிப்படையில்
இந்த மம்தா கம்யூனிஸ்ட்டுங்களே, ஆனால் ஒரு நானும் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் நான் உண்மையான அடித்த
இல்லை, அங்கே அப்படி தானே வியாபாரம் வாங்கினா அங்கே தான் இது பண்ண முடியும். இங்கே ஊசி தான் விற்கணும்னா ஊசி தான் விற்க முடியும், பாசியாக விற்க முடியும். ஆனால் அங்கே ஊசி விற்கிற இடத்துல அவன் ஏற்கனவே விற்றுட்டு இருந்தாங்க ஊசி, இவர்களும் சேர்ந்து ஊசி விற்றுக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் இதே தவிர வெஸ்ட் பெங்காலில் வந்து என்னென்னா, இங்கே தமிழ்நாடு மாதிரி தான் கிட்டத்தட்ட. எப்படின்னா பக்தர்கள் அதிகம், காளி பக்தர்கள் ரொம்ப அதிகம். இப்போ நம்ம இங்கே முருக பக்தர்கள்ன்றோம்ல, அதே மாதிரி அவர்களுக்கு வந்து குலதெய்வம் மாதிரி காளின்னு வச்சு, குலதெய்வம் கிடையாது, அவருடைய வழிபாட்டு தெய்வம் வந்து முக்கியமான அந்த ஸ்டேட்டோட தெய்வம் என்னென்னா காளி, கல்கத்தா காளின்னு வாங்கி காளி, நம்ம தமிழ்நாடு முருகன் மாதிரி. அந்த காளியை வந்து இவங்க பிஜேபி காளியாக மாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. மாற்றி இவங்களை போகிறத பிஜேபி கொண்டு வந்துட்டு காளி நம்ம காளியா,
கள்ளழகர் சித்திர திருவிழாவையே சனாதன பெருவிழான்னு சம்மந்தமே இல்லாமல் அதை போய் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
அதான் அது மாதிரி இவங்க வந்து அந்த கல்கத்தா காளியை பாஜக காளியாக மாற்றணும்னு முடிவு பண்ணால், அதில் அங்கே உள்ள சங்கிகள், ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம், அவர் இந்துத்துவா அப்படின்ற வகையில் போகிறான்.
அது மாதிரி.
போய் இப்போ மரண செருப்படி வாங்கிட்டு திரும்பி வந்துடுவாங்க. இதுதான் அங்கே உள்ள நிலைமை.
ஸோ மேற்கு வங்கத்துலேயும் பழைய மாதிரியான இடத்த அவங்க பெற முடியாது. சிவசேனா இது இருக்கிறதுனால மகாராஷ்டிராலையும் பெரிய லெவலில் பெற முடியாது. பீகாரில், ஆனால் பீகாரில் நிதிஷ் அவங்க திருப்பி இழுத்துட்டானுங்க. எங்கள் கூட்டணி, இந்த கூட்டணி தானே ஜெயிச்சிச்சு, நாங்கள் திருப்பி இழுத்துட்டோங்கிற மாதிரி இழுத்துட்டு
நிதிஷ்க்கு இப்போ அதிகாரம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா எத்தனை தடவை தான் போவான், இங்கே போகிறான், அங்கே போகிறான், அங்கேருந்து இங்கே போகிறான், இங்கேருந்து அங்கே போகிறான், இந்த கூட்டணின்றான், அப்புறம் திருப்பி அவனோட கூட்டணின்றான் ஸ்டேட் எலெக்ஷனில், இப்படி மாற்றி மாற்றி இருக்கும்போது மக்களில் வந்து மானமுள்ள மக்களாக இருந்தால் ஓட்டு போட மாட்டான், ரிசல்ட்டில் தான் தெரியும்.
மக்கள்கிட்ட மரியாதை போயிடுச்சு. தேஜஸ்விக்கு ஒரு மாசு உருவாயிருக்காங்க.
அவங்களுக்கு அவங்க கட்சிக்கு ஒரு vote bank, solid vote bank இருக்குது. அதே மாதிரி இவருக்கும் ஒரு சாலிட் ஓட் பேங்க் இருக்குது, நிதிஷ்குமாருக்கும்.
இருந்தாலும் இந்த மாதிரி இந்த ராமதாஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த எலெக்ஷனில் இந்த பக்கம் அந்த எலெக்ஷனில் அந்த பக்கம் மாறி மாறி போட்டிருக்கேன். அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் விழுந்துட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ தேஜஸ்வி யாதவுக்கு வந்து ஒன்லி அந்த யாதவர்கள் மட்டும் ஜாதி பாசத்தில் போடுறாங்களா, இல்லை முஸ்லீம்ஸ் தலித் ஓட்டும் விழுமா?
போன டைம் 4 இடத்துல 5 இடத்துல வந்தாங்க, அதில் 3 பேர் முஸ்லீம், ஜெயிச்ச 3 பேர் முஸ்லீம் தான்.
லல்லு கட்சியில் முஸ்லீம்ஸ் நம்புறாங்க.
4 இடத்துல மெயினாக முஸ்லீம் தான் எடுத்து வாங்க, அவங்க எடுத்து வாங்க.
லல்லு முழு லல்லு
3 பேர், 4 எம்பியில் 3 பேர் முஸ்லீம்
பிராமின்ஸ் ஓட்டு சுத்தமாக வராது லல்லு பிரசாத்துக்கு. யாதவ் தவிர்த்து இதர பேக்வர்டு கிளாஸும் போடுவாங்களா?
போடுவாங்க. இந்த பேக்வர்ட் கிளாஸ் போடுவாங்க. பட் ஆனால் வந்து
அப்போ அங்கே வந்து பிராமின்ஸ் ஓட்டும் அந்த நிதிஷோட குர்மி ஓட்டு மட்டும் தான் அங்கே பிஜேபி சொல்லும்.
ஆமாம் பிஜேபிக்கு வரும்.
முஸ்லீம்ஸ் ஓட்டு அவங்களுக்கு விழாது, டோட்டலாக போகாது. அப்போ தீர்மானிக்கிற சக்தி தலித் ஓட்டு தாங்க.
ஆமாம், தலித்து முஸ்லீம் ஓட்டு யாதவ், இந்த 3 தான். அதில் யாதவ் ஓட்டு பெரும்பான்மை, முஸ்லீம் ஓட்டும் கிட்டத்தட்ட 11% 14% இருக்குது.
ஆமாம், பீகார் அதிகம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவர்களுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குது. இப்போ கர்நாடகாவில் இப்போ இந்த கட்ட தேர்தல் அப்படிங்கிறது இயல்பாகவே காங்கிரஸ் அதிகம் உள்ள செல்வாக்குள்ள தொழில் தான் நடக்குது.
ஆமாம்,
இப்போ நடக்கிற அந்த பகுதியெல்லாம் தென் கர்நாடகா அந்த மாதிரி பகுதியெல்லாம் கவுடாஸ் அதிகம், கவுடா ஒக்கலே கவுடாஸ் அவங்க அதிகம்.
இல்லை அப்படி சொல்ல முடியாது, பிரித்து பிரித்து தான் நடக்குது எல்லா, அதாவது அந்த மாதிரி சொல்ல முடியாது. இது ஒரு ஏரியாவில் நடக்குது,
இல்லை, அங்கே லிங்காயத்துகள் எப்பவும் பாஜகவுக்கு சார்பாக இருப்பாங்கன்னு ஒரு இது உண்டு.
அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது என்னன்னு இல்லை, அது வந்து ஒரு ஆதிக்க ஜாதின்ட்டு இப்போ கவுண்டர் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க, இல்லை கவுண்டர் பூரா நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டுட்ருக்காங்க, அது கிடையாது.
ஜெகதீஷ் ஷெட்டர் இருந்தார், இப்போ எடியூரப்பா.
அவங்க ஆள் ஒரு ஆள் மேலே வராருன்னொன்னே ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி தான் எடியூரப்பா ஹெல்ப் பண்ணது. அதை பேஸ் பண்ணி இந்த இன்னொரு கவுண்டர், சின்ன கவுண்டர் ஒருத்தர் வராருன்னு கொண்டு போய் நிறுத்துகிற மாதிரி தான் அடுத்த ஷட்டரு அவன் வேணால் கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஸோ அதெல்லாம் வேலைக்கு ஆகலையே. அந்த மாதிரி தான் இது வந்து ஜாதி ஷட்டர் இந்த போன டைம் விட்டு காலி ஆயிடுச்சுல, அந்த மாதிரி தான்.
ஆமாம்,
அதாவது ஒருத்தர் ஜாதியை வச்சு, இப்போ ராமதாஸ் இருக்காருன்னா ராமதாஸ் ஒரு கட்சி வச்சுருக்காருன்னு வச்சுங்க, வன்னியர் சங்கம் ஏதோ ஒன்று வச்சுருக்காரு. அதே மாதிரி இன்னொரு வன்னியர் ஆரம்பித்தா உடனே அதே மாதிரி வந்துட முடியுமா? இல்லை மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க இல்லைன்னா போட மாட்டாங்க. அது காலங்காலமாக இருக்கிறது. அது எடியூரப்பாவுக்கு ஒரு ஓட் பேங்காக மாறினதுனால இருக்குது. அந்த கட்சிக்காரன்லாம் வந்து பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கான் இப்போ.
லிங்காயத்துகளை
ஆமாம், ஏன்னா அவங்க மதமே வேறன்றான், சைவ மதம், நீ என்னடா இதை தூக்கிட்டு வரேன்றான். அதில் புரியாத சில பேர் அங்கிட்டு இருக்கான். ஸோ அது மாறிடும்.
காங்கிரஸ்க்கு வந்துடும். ஏன்னா அந்த வட கர்நாடகா பெல்ட்டே போக போக மராத்தியர்களும் அந்த லிங்காயத்துகளும் இருப்பாங்க. அவங்க பெரிய லெவலில் காங்கிரஸுக்கும் தேவகவுடாவுக்கு சுத்தமாக சப்போர்ட். அங்கே தேவகவுடா கிடையவே கிடையாது வட கர்நாடகாவில்.
கிடையாது,
காங்கிரஸுக்கு பெரிய சப்போர்ட் இல்லை. அதனால தான் ராகுல் காந்தி கூட மடமடமாக போனார் போன எலெக்ஷனுக்கு, ஒவ்வொரு மடத்துக்கும் போனாருன்னுலாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த நிலையெல்லாம் மாறிடுச்சு.
நிலையெல்லாம் மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அவங்க சூழல் மாறி தான் இருக்குது. பிஜேபி ஃபுல் சப்போர்ட் இல்லை.
இல்லை, கர்நாடகாவை பொறுத்த வரையும் சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி பார்ப்பாங்க, எம்பி எலெக்ஷன் வந்தால் அவங்க ஒரு மாதிரி பிஜேபி இமேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா கடந்த கால தேர்தல் தரவுகளாக இருந்தது.
இல்லை, அதுதான் இப்போ காங்கிரஸில் வந்து யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லன்றது ஒரு பெரிய மைனஸ்.
ஆமாம்,
அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இந்த முறை அந்தளவுக்கு ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியாது கர்நாடகாவில் காங்கிரஸ். இருந்தாலும் பகுதியை உடைக்கலாம்.
அந்த கடந்த முறை வாங்கினதுலேருந்து அடி வாங்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறீங்க. அப்போ இந்த ரெண்டு கட்ட தேர்தலையும் நம்ம இது பண்ணும்போது வந்து 200 தொகுதிக்கு ஒரு 20 சீட்டு வாங்கினாலே பெரிய விஷயம்தான். அந்த ரேஞ்சு தான் வாங்கும்.
20 இடம் இல்லை, கூட வரும். ஒரு 50-60 இடம் வரும். ஆனால் வந்து அது ஒரு பெரிய வீழ்ச்சி தான். அது ரெண்டாவது கட்டத்தில் ஒரு 100 வந்துச்சுன்னா மொத்தமே 160 தான் வரும். மூணாவது கட்டத்தில் 200, 220 தான் வரும். கணக்கு வந்து 200 220 தான் வரும் அப்படின்றது தான் பாஜகவுடைய கணக்கு வரக்கூடிய. அதனால தான் மோடியை ஆஃப் ஆகி 400 300ன்ற பேச்செல்லாம் இப்போ எடுக்காமல் கண்டவனை போட்டு வைக்கிறது, சனாதன இதை பற்றி பேசுகிறது அதை பற்றி பேசுகிறேன்னு லூசுத்தனமாக உளறிட்டு இருக்காரு. இருந்தாலும் மோடி அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்றது மீண்டும் சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாக இந்த நடைபெற்றக்கூடிய அந்த டோட்டலாக ஒரு 200 தொகுதிகளுடைய அந்த மாநிலத்தினுடைய பண்பு கடந்த கால தேர்தலிருந்து என்ன வேறுபடுது, என்னென்ன கூட்டணிகள் மாறுபட்டிருக்கு, என்ன மாதிரி மாற்றம் வரும் அப்படிங்கிறத ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் உங்களுடைய பார்வைகளை ரொம்ப விரிவாகவே முன் வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.